இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் மத்தேயு ஒன்பதாம் அதிகாரம் பதினெட்டாம் திருவசனம். நீர் வந்து அவள் மீது உம் கையை வையும், அவள் உடனே உயிர் பெறுவாள் என்றார். இறையேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். இன்றைய புனிதராம் புனித பாண்டேனஸிடம் நமக்காக இறையேசுவிடம் பரிந்து பேச வேண்டி ஜெபித்துக் கொள்வோம். அவரின் இரக்கத்தை பெற்றுத்தர வேண்டியும் மன்றாடுவோம். நண்பர்களே, இன்று ஜூலை மாதம் ஏழாம் நாள் திங்கள் கிழமை. இன்றைய திருப்பாடல் பல்லவி என்னவென்றால், என் இறைவா, நான் நம்பியிருக்கும் இறைவன் நீரே. இயேசுவை மனதில் நிறுத்தி நீரே என் புகலிடம், என் அரண், நான் நம்பியிருக்கும் இறைவன் என்று ஜெபியுங்கள். அப்போது இயேசு உங்களை வேடரின் கண்ணியினின்றும் கொன்றழிக்கும் கொள்ளை நோயிலிருந்தும் காப்பாராம். இதைத்தான் இன்றைய திருப்பாடல் கூறுகிறது. தன்னுடைய சிறகுகளால் உங்களை அரவணைத்தும் கொள்வாராம். அவரது உண்மை உங்களை கேடயமாக கவசமாக இருந்து காக்குமாம். ஒரு சமயம் இயேசு தன் சீடர்களோடு பேசிக்கொண்டு இருந்தார். அப்பொழுது தொழுகைக்கூட தலைவர் ஓடி வந்து தன் மகள் இறந்துவிட்டால், ஆனாலும் இயேசுவே நீர் வந்து கைவையும் அவள் பிழைப்பாள் என்று மன்றாடுகிறான். அதுதான் இன்றைய வசனம். நீர் வந்து அவள் மீது உன் கையை வையும், அவள் உடனே உயிர் பெறுவாள் என்றார். இயேசுவும் அவனின் மன்றாட்டை கேட்டு அவரின் வீட்டுக்குச் செல்கிறார். அங்கு கூட்டத்தினர் அமளியாயிருப்பதைக் கண்டார். விலகி போங்கள், சிறுமி இறக்கவில்லை, உறங்குகிறாள் என்று கூறினார். இதை கேட்டு அங்கு கூடியிருந்தவர்கள், சுற்றத்தார், நண்பர்கள் அனைவரும் சிரித்தார்களாம். அவர்கள் அனைவரையும் வெளியேற்றிவிட்டு இயேசு உள்ளே சென்று சிறுமியின் கையை பிடித்தார். உடனே அவள் உயிர் பெற்று எழுந்தாள் என்று நாம் வாசிக்கின்றோம், அதை விசுவசிக்கின்றோம். இயேசு செய்த இந்த அற்புதம் உடனே நாடெங்கும் பரவியது. கவனமாய் கேட்டீர்களா நண்பர்களே? இறந்து போன உயிரையே மீட்டு கொண்டு வர முடிந்த இயேசு கிறிஸ்துவால் உங்கள் வாழ்வில் உயிரற்று காணப்படும் காரியங்களையா மாற்ற முடியாது? எதை பற்றியும் கவலைப்படாமல் சிலர் குடும்பத்தில் இருக்கக்கூடும். அந்த மனிதர்களை இயேசு மாற்றுவார். வேலை ஸ்தலத்திலும் அப்படியான மனிதர்கள் இருப்பார்கள். அவர்களையும் மாற்ற நம் இயேசுவால் முடியும், நிச்சயம் செய்வார். அதற்கு நீங்கள் அந்த தொழுகை கூட தலைவனைப் போல இயேசுவின் மேல் விசுவாசம் வைக்க வேண்டும். அவரை உங்கள் இல்லத்திற்கு அழைக்க வேண்டும். இயேசுவே வாரும், என் மீது உம் திருக்கரங்களை வையும். அப்போது அந்த சிறுமி உயிர் பெற்று எழுந்ததைப் போல என் வாழ்வும் அந்த சிறுமியைப் போல உயிர் பெற்று துளிர்க்குமே ஆண்டவரே என்று மன்றாட வேண்டும். உங்களுடன் வாழ்பவர்கள், பணிபுரிபவர்கள், சுற்றத்தார் எல்லாரும் நினைக்கலாம், அவ்வளவுதான், எல்லாம் முடிந்துவிட்டது என்று ஆறுதல் கூறலாம், கூடி அழலாம். இவன் வாழ்க்கை அவ்வளவுதான், எழும்ப முடியாது என்று நினைக்கலாம், நகைக்கலாம், அப்படியாய் பிஹேவ் பண்ணலாம். ஆனால் இயேசு உங்கள் உள்ளத்திற்குள் வந்தால், இயேசு உங்கள் இல்லத்திற்குள் வந்தால், அப்படியாக உங்களை பார்த்து பேசுகிறவர்களை அனைவரையும் விலகிப் போங்கள், எதுவும் இங்கு தாமதம் ஆகவில்லை, அழிந்தும் போகவில்லை என்று தேவையற்றவர்களை உங்கள் வாழ்க்கையில் இருந்து விலக்கிவிட்டு உங்கள் வாழ்க்கைக்கும் உங்கள் வேலைக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் சமாதானம் கொடுப்பார், உயிர் கொடுப்பார், உயர்வு தருவார். உங்கள் வெகுநாள் வேண்டுதல்கள் எல்லாம் பூத்து குலுங்கும், உயிர் பெற்று எழும்பும். அது மட்டுமல்ல, உங்கள் குடும்பம் அடைந்த உயர்வு, அது அந்த சிறுமி உயிர் பெற்று எழுந்தபோது அந்த செய்தி நாடெங்கும் பரவியது என்று வாசித்தோமே, அதே போல உங்கள் வாழ்வு உயிர் பெற்று எழுவதையும் எல்லோரும் காண்பார்கள், எல்லோருக்கும் பரவும், அனைவரும் கண்டும் கேட்டும் ஆச்சரியம் அடைவார்கள். விசுவாசத்தோடு இந்த முதல் வார நாளை துவங்குங்கள் நண்பர்களே. செபிக்கலாமா? இயேசுவே, நீர் வந்து என் மீதும் என் குடும்பத்தின் மீதும் என் வேலையின் மீதும் என் பிள்ளைகள் மீதும் எனக்கு உண்டான யாவற்றின் மீதும் அந்த சிறுமியின் மேல் கைவைத்து அவளை குணப்படுத்தி எழுப்பியதைப் போல என் மீதும் கைவையும். அப்போது உடனே நாங்களும் எங்கள் ஆன்மாவும் எங்களுக்கு உண்டானவை யாவையும் உயிர் பெற்று எழும்புமே. உம்மை விசுவசிக்கின்றோம், வணங்குகின்றோம், ஆராதிக்கின்றோம். ஆமேன்.
இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.